மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு காணாதது நவாஸ்கனிக்கு மைனஸாக பார்க்கப்படுகிறது. ராமேஸ்வரம் முதல் பரமக்குடி வரை 4 வழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கூடுதல் ரயில் வழித்தடங்கள் அமைக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. குண்டு மிளகாய்க்கு புவிசார் குறியீடு கிடைத்தும் அதனை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. பல நேரங்களில் பொதுமக்கள் சந்திக்கவே முடியவில்லை என்பதும் குற்றச்சாட்டாக உள்ளது.
ஏரியாவில் உள்ள சீம கருவேல மரத்தை அழிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இதுக்குமே அதுக்கான வேலையும் இல்லை. நதிநீர் இணைப்பு சரி பண்ணிடுவோம்னு சொன்னாரு. அதுக்கான பிரச்சனை எந்த ஏற்பாடுமே இது வரைக்கும் நடந்தது கிடையாது. வேணும்னா எங்கேயோ ஒரு இடத்துல நவாஸ்கனின்னு பேர் போட்டு ஒரு நிழல் கூடைன்னா இருக்கு. அதை நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்திருக்கேன். அதுக்குமே இந்த முதுகுளத்தூர் டு பரமக்குடி ரோட்ல பாத்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாத இடத்துல நிழல் கூடை அமைச்சிருக்காங்க. அது யாருக்குமே பயன் இல்லாதது.
மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு அவர் கேட்கும்போது வந்து இந்த பகுதியில் நான் ஒரு வீடு அமைத்து ஒரு அலுவலகம் அமைத்து மக்களோட அறந்தாங்கி தொகுதி மக்களோட குறைகளை தீர்க்கப்படும் சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு போனவர் தான். கிட்டத்தட்ட அறந்தாங்கி பகுதியில் கண்டா வர சொல்லுங்கிற ஒரு நோட்டீஸ் அடிக்காத குறையாக தான் அவரை பார்க்குறோம்.